வணக்கம், welcome to Kavitha's Flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கால்சியம் சத்து மிகுந்த கேழ்வரகை வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். கேழ்வரகு கூழ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சம்மர் தொடங்கிருச்சு அப்படின்னாலே நிறைய பேர் வந்து வீடுகளில் கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ் இந்த மாதிரிலாம் செய்ய ஆரம்பிப்போம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் கவிதாஸ் ஃப்ளேவரை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா சூடாகட்டும், அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் மாவு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம களி செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறமா கூழ் செய்ய போகிறோம். அதுக்காக தான் நம்ம மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ மாவு கரைச்சாச்சு. இப்போ தண்ணியில் நல்லா பபுள்ஸ் வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை அதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இந்த மாவை நல்லா வேக விடலாம். நீங்கள் கரண்டி பயன்படுத்துறதுக்கு பதிலாக விஸ்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா கட்டிகள் படாமல் நல்ல களி வந்து ஸ்மூத்தாக கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மாவு கெட்டியாக ஆரம்பித்த உடனே அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பச்சரிசி மாவு சேர்த்து களி செய்யும் பொழுது அதோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கேழ்வரகு மாவு நல்லா ரொம்ப நேரம் வேகணும், அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கையில் நம்ம தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்க்கும் பொழுது மாவு கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். களியை அப்படியே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா சூடாக எடுத்து கருப்பட்டி நல்லெண்ணெய் வச்சு சாப்பிடலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டும். ஆற வச்ச களி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கூழுக்கு ரெடி பண்ணுறதுனால தான் களியை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம செய்கிறோம். இப்போ உருண்டைகளாக தனியாக எடுத்து வச்சிடலாம். ராகியில் கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம எலும்புகள் நல்லா பலப்படுறதுக்கு ராகியை அடிக்கடி உணவில் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம கூழ் ரெடி பண்ணிடலாம். எந்த அளவுக்கு களி தேவைப்படுதோ அது நல்லா புளிச்ச தயிர், கொஞ்சமாக மாங்காய், வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கூழை நம்ம குடிக்கும் பொழுது அந்த கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். சத்தான கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு. ராகி கூழ் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு ரொம்ப நேரம் பசியை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை கேழ்வரகுக்கு இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.